Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி சாதம் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இந்த முள்ளங்கி ரைஸ் பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த முள்ளங்கி ரைஸ் ரெடி ஆகிடும். ஈஸியாக நம்ம லஞ்சுக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா ஆஃப்டர்நூன்லேயும் இதை வந்து செய்யலாம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்க்கலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முள்ளங்கி, இது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி, வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சப்பொடி, மல்லித்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு இதில் சேர்த்துடலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது பண்ணுங்கள். கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ தே தேவையோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எங்கள் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதில் வேர்க்கடலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முந்திரி சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ப பச்சை மிளகா சேர்த்துருங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயமும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த முள்ளங்கி ரைஸ் வந்து ரொம்ப நல்லது, ரொம்பவும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது நீங்கள் இல்லை மத்தியானம் லன்ச் டைமில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ இது முள்ளங்கி வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு அதை நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முள்ளங்கியை வந்து அதை நல்லா அதில் போட்டு அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதை அந்த கடுகு உளுத்தம்பருப்பு அதோடையே ஃபுல்லாக அந்த முள்ளங்கி வந்து அதை வதங்கிடும். தண்ணியெல்லாம் எதுவுமே இதில் சேர்க்க வேணாம். ஏன்னா முள்ளங்கியே உங்களுக்கு வந்து தண்ணி விட்டுக்கும். அதனால் தண்ணி எல்லாமே எதுவுமே சேர்க்காம அதை அப்படியே நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் அந்த அந்த மசாலா எல்லாத்தோடையும் அப்படியே சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலில் வந்து எல்லா எல்லா சமையல் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் என் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மீன்வைல் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸோட இதுவும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வீடியோஸில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. எல்லா ட்ரெஸ்ஸஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுலேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில், அது வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும், எது வேணும்னு நான் உங்களுக்கு அதில் சென்ட் பண்ணுறேன். இப்போ அதில் சாதம் அதில் சேர்த்துடலாம். நான் சாதம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஒன்றரை கப்பு இது அரிசி எடுத்து வச்சு நான் இதில் செஞ்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நார்மல் ரைஸில் தான் நான் செய்கிறேன். இப்போ இதில் கொத்தமல்லி கடைசியாக சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு முள்ளங்கி ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக வேகமாக செஞ்சிடலாம் இந்த முள்ளங்கி சாதம் வந்து. நீங்கள் சைட் டிஷ் வந்து அப்பளம் வெத்தல் இது வேணால் வச்சு சாப்பிட்லாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஆல்ரெடி என்னோடய சேனலில் எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சமையல் வீடியோஸு, ட்ரெஸ்ஸோட வீடியோஸு எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில். அதுலேயும் ஃபோன் நம்பர் கொடுத்து அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.